Hi friends, welcome to JP Janu's Kitchen. இன்றைக்கி ஊளி மீனை வச்சு எப்படி புட்டு செய்யலாங்கிறது பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவை வந்து ஊளி மீனை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், சீரகம், பூண்டு. இப்போ தேங்காய், சீரகம், பூண்டு மூணையும் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயில் மீன் துண்டுகளை நம்ம எடுத்து வச்சுருக்கெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவு வேகிற அளவுக்கு உண்டான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா வற்றணும். தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் நம்ம அந்த மீனெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நடுவில் இருக்கக்கூடிய முள்ளை மட்டும் நம்ம நீக்கிடணும். நீக்கிட்டு மீதி மீனை வந்து கொஞ்சம் புட்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் துண்டு துண்டாக பிச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம துண்டு துண்டாக எடுத்து வச்சுருக்க மீனை அதிலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் இதோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா வெந்து வரவும் நம்ம இறக்கிடலாம். சூடான ஊளி மீன் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.